கன்னிராசிக்காரர்களுக்கு 2025 அக்டோபர் மாதம் நிகழவிருக்கின்ற புத்திக்கு வித்தைக்கு கல்விக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் கன்னிராசியில் இருந்து துலாம் ராசிக்குள் நுழைந்து அங்கு சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய செவ்வாயுடன் சேர்க்கை பெற்று பயணிப்பதால் என்ன மாதிரியான மாற்றங்களும் முன்னேற்றங்களும் அதிர்ஷ்டங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகிறது என்பது பற்றி துல்லியமாக தெள்ளத் தெளிவாக இந்த பதிவில் பார்ப்போம். குரு பார்க்கின் கோடி நன்மைகள் உண்டாகும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் நவக்கிரகங்களிலேயே முழுமையான சுப கிரகமான குருவின் சுபபார்வை அதீதமாக பல்வேறு விதங்களான மாறுதல்களை பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்ற வளர்ச்சி யோகங்களையும் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய பலமான அமைப்பில் அமைந்துள்ளது. உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய புதன் மற்றும் செவ்வாய் போன்ற இரண்டு கிரக நிலைகளையும் குரு தன்னுடைய ஏழாம் பார்வையால் பார்வையிட்டு பலமுள்ளவர்களாக மாற்றியமைக்கிறார். தனக்காரரான குரு தனஸ்தானத்தை பார்த்து புதன் மற்றும் செவ்வாயை பார்ப்பது என்பது இந்த தருணத்தில் உங்களுக்கு பணமழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் பிரம்மாண்டமான அபரிவிதமான பணவரவுகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் கண்டிப்பாக உண்டு. குரு பார்க்க கோடி தோஷங்கள் விலகும், கோடி நன்மைகள் நிறைந்து உண்டு என்று சொல்லக்கூடிய விதத்தில் குருவின் சுபபார்வைகள் பல்வேறு இடங்களை பலப்படுத்துவதோடு மட்டுமில்லாமல் மிகவும் பலமாக உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய புதன் மற்றும் செவ்வாயை பார்வையிடுவதால் இந்த நேரத்தில் நிச்சயமாகவே குருமங்கலயோகம் மற்றும் குருபுதுயோகம் அபரிவிதமாக கிடைக்கிறது. குருமங்களயோகம் குரு புதயோகம் அதீதமாக கிடைக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களான நீங்கள் ஆசைப்படுவதை விட பல விதங்களான பணிகளை நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் நன்கு ஆராய்ந்து பார்த்து அவற்றின் பின்விளைவுகளை அலசி ஆராய்ந்து நன்கு திட்டமிட்டு நன்கு கணித்து அவற்றிற்கு ஏற்றவாறு செயல்படுவதற்கான ஆற்றல்களை நிறைந்து பெறுவதால் எல்லாவிதமான பணிகளிலும் எளிதாக காரிய வெற்றி மேல் வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அதிக அளவிலான கடினமான காரிய தாமதங்கள், தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் நிறைந்தது என்று இருந்து கொண்டிருக்கின்ற பல காரியங்களில் உள்ள எல்லா விதமான பிரச்சனைகளையும் அடித்து நொறுக்கி அற்புதமான அருமையான முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் நிச்சயமாகவே நிறைய சந்திக்கக்கூடிய அருமையான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே இந்த நேரத்தில் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய புதன் மற்றும் செவ்வாயின் அமைப்பு காரணமாக அபரிவிதமாக உங்களை தேடி வருகிறது. கன்னிராசிக்காரர்களான நீங்கள் இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களை சந்திக்கக்கூடிய விதத்தில் புதன் மற்றும் செவ்வாய் ஒன்று சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் அபரிவிதமான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் அதிர்ஷ்ட யோகங்களையும் உருவாக்கிக் கொள்ளக்கூடிய விதத்தில் உங்களுக்கு அஷ்டமாதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற செவ்வாய் ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தை தன்னுடைய ஏழாம் பார்வையால் பார்க்கிறார். புத்திக்கு வித்தைக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதனும் செவ்வாயுடன் சேர்க்கை பெற்று செவ்வாயின் ஆட்சி வீடான அஷ்டமஸ்தானத்தை பார்ப்பது என்பது மிக பெரிய அளவிலான காரிய தாமதங்கள், சிரமங்கள், சிக்கல்கள், தடைகள் என எல்லா விதமான பிரச்சனைகளும் நிறைந்த எப்பேற்பட்ட பணிகளாக இருந்தாலும் அவற்றில் இருக்கக்கூடிய சிரமங்களை முழுவதுமாக உடைத்து எறிந்து பிரச்சனைகளை உங்களுக்கு நன்மைகளாகவும் முன்னேற்றயோகங்களாகவும் வளர்ச்சி வாய்ப்புகளாகவும் மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய அருமையான ஆற்றல்களையும் அதிர்ஷ்ட யோகங்களையும் இந்த தருணத்தில் நிறைந்து பெற முடியும்.
கன்னிராசிக்காரர்களான நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட அதிக அளவிலான நல்லபல மாறுதல்கள் கிடைக்கும். அதுமட்டுமில்லாமல் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் எதுவாக இருந்தாலும் அவற்றில் காரிய வெற்றி மேல் வெற்றி யோகங்கள் இனிதாக நிறைய கிடைக்கக்கூடிய விதத்தில் அருமையான வளர்ச்சிகளை சந்திக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு அமைகிறது. இந்த வாய்ப்புகளை கை நழுவவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிகவும் பலமாக அதீதமான பிரம்மாண்டமான மாறுதல்களை உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் இந்த காலகட்டத்தில் கிரகங்களின் சஞ்சார அமைப்பில் அபரிவிதமான அதிரடியான மாறுதல்கள் ஏற்படக்கூடிய இந்த நேரம் என்பது உங்களுக்கு பொருளாதார ரீதியான முன்னேற்றங்கள் வளர்ச்சிகள் என்று சொல்லக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் அதிர்ஷ்ட யோகங்களையும் நிச்சயமாகவே கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு உருவாக்கிக் கொடுக்கிறது. உங்களுடைய ராசிக்கு அதிபதியாகவும் 10ஆம் இடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானத்திற்கு அதிபதியாகவும் உங்களுக்கு கர்மாதிபதியாக இருக்கக்கூடிய புதன் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடமான தனஸ்தானத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த நேரத்தில் வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த கொடுக்கல் வாங்கல் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் சங்கடங்கள் நெருக்கடிகள் முழுவதுமாக உங்களை விட்டு விலகும். குடும்பம் ரீதியாக இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான பிரச்சனைகளும் கட்டுப்பாட்டுக்குள் வரும். புதனும் செவ்வாயும் வாக்குஸ்தானத்தை பலப்படுத்துவதால் உங்களுடைய பேச்சு திறமையாக இருக்கும். வீண் விரய செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். நீங்கள் எதிர்பார்க்கின்ற வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் பொருளாதார ரீதியான உயர்வுகளும் எந்த விதமான தடைகளும் தாமதங்களும் இல்லாமல் இந்த நேரத்தில் அபரிவிதமாக உங்களை தேடி வருகிறது. எனவே கன்னிராசிக்காரர்களான நீங்கள் நன்கு திட்டமிட்டு இந்த தருணத்தை உபயோகப்படுத்திக் கொள்ளுங்கள். சக்தியும் புத்தியும் வீரமும் விவேகமும் ஒன்று சேரக்கூடிய தருணமாக இந்த காலகட்டம் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு இருப்பதால் இந்த நேரத்தில் படித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வியில் அபரிவிதமான முன்னேற்றங்கள் உண்டு. உங்களுடைய எதிர்கால நலன்களை மனதில் கொண்டு தற்போது நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய கல்வி ரீதியான முடிவுகள் சிறப்பாக அமையும். இந்த நேரத்தில் புதிதாக பரிசுகளை பதக்கங்களை நிறைய பெறக்கூடிய விதத்தில் பலவிதங்களான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் அதிர்ஷ்ட யோகங்களும் பலமாக கிடைக்கிறது. உறவினர்களுக்கு குடும்ப உறுப்பினர்களுக்கு அக்கம்பக்கத்திலிருப்பவர்களுக்கு நண்பர்களுக்கு இடையே இருந்து கொண்டிருக்கின்ற கசப்பான நிகழ்வுகளும் மனஸ்தாபங்களும் சிரமங்களும் சிக்கல்களும் இந்த காலகட்டத்தில் முழுவதுமாக விலகும். புதனின் திசையோ புதனின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய கிரகங்களின் திசையோ புத்தியோ இந்த தருணத்தில் நடைபெற்றால் பன்மடங்கு அதிக அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான பணவரவுகளும் நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் பல விதங்களான தாமதங்கள் தடைகள் சிரமங்கள் சிக்கல்களை அடித்து நொறுக்கி சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளையும் நல்லபல முன்னேற்றங்களையும் அதிர்ஷ்ட யோகங்களையும் உறுதியாகவே சந்திக்கக்கூடிய விதத்தில் அடுக்கடுக்கான தொடர்ச்சியாக நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே இனிதாக நிறைய கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கிக் கொடுக்கிறது. விவசாயம் மற்றும் கால்நடை வளர்ப்பு பராமரிப்பு போன்றவற்றில் புதிய சொத்து நிலம் வீடு வீட்டுமனை பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய முயற்சிகளில் காரிய வெற்றிகள் நிறைய உண்டு.
பண தன லாபங்கள் நிறைய கிடைக்கும். இந்த நேரத்தில் சக்தியும் புத்தியும் இணைந்து பலம் அதிகரிப்பதால் அதிக அளவிலான இக்கட்டுகள் சங்கடங்கள் நெருக்கடிகளை நீக்கக்கூடிய விதத்தில் உங்களுடைய எண்ணங்கள் திட்டங்கள் அபரிவிதமான அளவில் வெற்றி வாய்ப்புகளை அள்ளிக் கொடுக்கும். நீங்கள் ஆசைப்படுவதை விட நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் பல விதங்களான பிரச்சனைகளை அடித்து நொறுக்கி முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் நிறைந்த காலகட்டமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய ஆற்றல்கள் கிடைக்கும். பல சுபநிகழ்வுகள் சிறப்பாக கைகூடி வரும். பொதுவாழ்க்கையில் இருப்பவர்களுக்கு நல்லபல சிறப்பு வாய்ந்த திருப்பங்கள் உண்டு. கலைத்துறையில் புகழ் பெற்ற நிறுவனங்களுடன் பணி செய்வதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. புதிய வேலைவாய்ப்பு, நிரந்தர வேலைவாய்ப்பு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு போன்றவற்றில் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் கிடைக்கும். கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு இதுவரையில் இருந்து கொண்டிருந்த எல்லாவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் கஷ்டநஷ்டங்களும் விலகி இனி உங்களுக்கு பணமழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் உங்களை அசிங்கப்படுத்தி உதாசீனப்படுத்தியவர்கள் முன் கெத்தாக கம்பீரமாக தலைநிமிர்ந்து கௌரவமாக வாழ்ந்து காட்டக்கூடிய நேரம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் அறிவுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதனும் சக்திக்கு வீரத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயும் ஒன்று சேர்ந்து பயணித்து நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய வரவேற்கத்தக்க சிறப்பு வாய்ந்த அருமையான காலகட்டமாக இந்த காலகட்டம் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு அமைந்துள்ளது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாகும், கெட்டதெல்லாம் உங்களை விட்டு விலகும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் உங்களுடைய எண்ணங்கள் திட்டங்கள் செயல்பாடுகள் என அனைத்தும் சிறப்பாகவும் சரியாகவும் வெற்றிகரமாகவும் இருக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நிகழ்வுகள் அமைந்துள்ளன. நிச்சயமாகவே கன்னிராசிக்காரர்களான நீங்கள் ஆசைப்படுவதை விட எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட அற்புதமான அருமையான வளர்ச்சி யோகங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் பிரம்மாண்டமாக அபரிவிதமாக அதிரடியாக உங்களை தேடி வருகிறது. உங்களுடைய ராசியாதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற புதன் மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பஸ்தானம் வாக்குஸ்தானம் தனஸ்தானத்திற்குள் நுழைந்து அங்கு முன்னதாகவே பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய மங்களக்காரகன் பூமிகாரகன் என்று திகழக்கூடிய செவ்வாயுடன் சேர்க்கை பெற்று பயணிப்பது அதிர்ஷ்டகரமான யோகபலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாகத்தான் அமைந்துள்ளது. இந்த காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு புத்திக்கு அறிவுக்கு கல்விக்கு நாயகரான புதனும் சக்திக்கு வீரத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயும் ஒன்று சேரக்கூடிய நேரமாக கருதப்படுகிறது. ஆற்றல்களையும் துணிச்சல்களையும் தைரியத்தையும் வீரத்தையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய மங்களகாரகன் சகோதரகாரகன் பூமிகாரகன் என்று திகழக்கூடிய செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் செவ்வாயோடு புதன் சேர்க்கை பெறும் இந்த நேரம் என்பது சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களையும் நல்லபல வாய்ப்புகளையும் அதிர்ஷ்ட யோகங்களையும் அதீதமாக பிரமாண்டமாக அதிரடியாக அள்ளிக் கொடுக்கிறது. இந்த மாதிரியான வாய்ப்புகளை சிறப்பாக சரியாக நீங்கள் பயன்படுத்திக் கொண்டால் அதிக அளவிலான முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நிச்சயமாகவே உங்களை தேடி வரும்.
கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு பூமிகாரகன் மங்களகாரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாயை பொறுத்தமட்டில் நீங்கள் எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றை அதிவிரைவாகவும் துரிதமாகவும் துல்லியமாகவும் செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய ஆற்றல்களையும் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த கிரகமாக செவ்வாய் திகழ்கிறார். எனவே வீரம் சக்தியின் மூலமாக பலவிதங்களான காரியங்களையும் பிரமாண்டமாகவும் அதிரடியாகவும் செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல்களை வாரி வழங்கக்கூடிய அருமையான கிரகம் என்று நிச்சயமாகவே பூமிகாரகரான செவ்வாய் பார்க்கப்படுகிறது. புத்திக்கு அறிவுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய உங்களுக்கு ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய புதனோடு செவ்வாய் சேர்க்கை பெறுவதால் பன்மடங்கு அதிக அளவிலான நன்மைகளையும் பணவரவுகளையும் முன்னேற்றங்களையும் அள்ளிக் கொடுக்கிறது. இந்த காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களான நீங்கள் எந்த ஒரு பணியை மேற்கொண்டாலும் மங்களகாரகரான செவ்வாய் மற்றும் புதனின் அமைப்பு அதிரடியாகவும் அதிவிரைவாகவும் செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய நல்லபல சந்தர்ப்பங்களையும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறது. எனவே பிரம்மாண்டமாகவும் அதிரடியாகவும் அதிவிரைவாகவும் துல்லியமாகவும் துரிதமாகவும் பலவிதங்களான பணிகளை கையாண்டாலும் கூட அவற்றை கணக்கச்சிதமாக செம்மையாக நுணுக்கமாக நுட்பமாக சரியாக செய்து முடித்து வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய அதிர்ஷ்ட யோகங்களும் நல்லபல சந்தர்ப்பங்களும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் உறுதியாகவே உங்களுக்கு கிடைக்கிறது. இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு புத்தியும் சக்தியும் ஒன்று சேரக்கூடிய இந்த நேரம் உங்களை அசிங்கப்படுத்திய அவமானப்படுத்திய உதாசீனப்படுத்தியவர்கள் முன் கௌரவமாக தலைநிமிர்ந்து கம்பீரமாக வாழ்ந்து காட்ட முடியும். அது மட்டுமில்லாமல் அதிக அளவிலான அபரிவிதமான வளர்ச்சியோகங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நன்மைகளும் இனிதாக நிறைந்து அடுத்தடுத்து கிடைக்கக்கூடிய விதத்தில் அருமையான அற்புதமான அதிர்ஷ்ட யோகங்களும் சந்தர்ப்ப வாய்ப்புகளும் நிச்சயமாகவே இந்த காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளை கை நழுவவிடாமல் சரியாக கணக்கச்சிதமாக நுணுக்கமாக நுட்பமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த காலகட்டத்தில் நீங்கள் கையாளக்கூடிய எப்பேற்பட்ட கடினமான பணியாக இருந்தாலும் நிச்சயமாகவே அதிவிரைவாக செம்மையாக வெற்றிகரமாக செய்து முடிப்பது மட்டுமில்லாமல் அவற்றின் பலன்களை நன்கு அனுபவபூர்வமாக உணர்ந்து அனுபவிக்க முடியும். எனவே அதீதமான முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் இனிதாக அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய அருமையான தருணமாக இந்த காலகட்டம் அமைந்துள்ளது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பரிகாரம்: நவகிரகங்களுக்கு பூஜை புனஸ்காரங்களை செய்யுங்கள்.